வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. கரூரில் நடைபெற்ற ஐந்து பத்து கிலோமீட்டர் மாரத்தான் மற்றும் மூணு கிலோமீட்டர் அதிவேக நடைப்போட்டியை தொடங்கி வைத்து அதிவேக நடைப்போட்டியில் பங்கேற்றார் செந்தில் பாலாஜி. இனி விரிவான செய்திகள். கரூரில் இந்திய தொழில் கூட்டமைப்பு மற்றும் கரூர் ஜவுளி ஏற்றுமதியாளர் சங்கம், அனைத்து வணிகர்கள் சங்கம் சார்பில் வரும் இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் கரூரின் வர்த்தக இலக்கு ரூபாய் ஐம்பதாயிரம் கோடியை அடையும் வகையில் சிஐஐயின் இரண்டாயிரத்தி முப்பது விஷன் என்ற திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த திட்டம் குறித்து மக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் இன்று கரூரில் மாரத்தான் போட்டி மற்றும் அதிவேக நடைபோட்டி நடைபெற்றது. கரூர் திருவள்ளுவர் மைதானத்தில் தொடங்கிய இப்போட்டியை முன்னாள் அமைச்சரும் கரூர் சட்டமன்ற உறுப்பினருமான செந்தில் பாலாஜி தொடங்கி வைத்தார். மேலும் மூணு கிலோமீட்டர் அதிவேக நடைபோட்டியில் செந்தில் பாலாஜியும் கலந்து கொண்டு நடந்தார். இந்த போட்டியில் ஆயிரக்கணக்கான மாணவர்கள் மற்றும் இளைஞர்கள், பொதுமக்கள் பங்கேற்றனர். போட்டியில் பங்கேற்ற மாணாக்கர்களுக்கு குடிநீர் உள்ள அடிப்படை வசதிகளையும் பாதுகாப்பு வசதிகளையும் போட்டிகளை நடத்திய இந்திய தொழில் கூட்டமைப்பு சிஐஐ ஏற்பாடு செய்திருந்தது. இந்த போட்டியில் சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட ஆட்சியர் தங்கவேல், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜோஸ் தங்கையா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மேலும் போட்டியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் சான்றிதழ் வழங்கப்பட்டது. போட்டியில் முதல் மூன்று இடங்களை பிடித்த வீரர்களுக்கு ரொக்கப்பரிசு, பதக்கம், சான்றிதழும் வழங்கி வாழ்த்து தெரிவித்தனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் ரா. சம்பத்குமார்.